நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறதுல உள்ளபடி எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில சக்தி திருமகன் திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை பார்க்க போறோம். விஜய் ஆண்டனி ஒரு இசையமைப்பாளர், விஜய் ஆண்டனி ஒரு நடிகர், விஜய் ஆண்டனி ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், விஜய் ஆண்டனி ஒரு திரை ரசிகர். இப்படி பல கோணங்களில் ரொம்ப இயல்பாகவே இத்தனை ஆண்டுகளாக தமிழ் சினிமாவில் பயணப்பட்டு கொண்டு வரக்கூடிய விஜய் ஆண்டனி வந்து கதாநாயகனாக வைத்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய திரைப்படம் சக்தி திருமகன். சக்தி திருமகன் திரைப்படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். தலைமைச் செயலகத்தில் ஒரு தரகு வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடியவர் விஜய் ஆண்டனி. கிட்டு அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். அரசாங்கத்தில் வேலை செஞ்சிட்டு இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இருந்து கடைநிலை ஊழியர்கள் வரைக்கும் அரசின் வழியாக ஏதாவது முக்கியமான வேலை அவங்களுக்கு ஆகணும் அப்படின்னா உடனடியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய தரகு வேலை இவர் செய்கிறார். இந்த தரகு வேலைக்கு கமிஷன், லஞ்சம் அப்படின்லாம் வந்து இவர் வாங்கிக்கிறார். ஸோ இந்த வேலையை அவர் எப்படி செய்ய ஆரம்பித்தார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பின்னணியில் ஒரு கதை போகுது. அபயங்கர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கிங் மேக்கர், அதாவது மத்திய மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு கிங் மேக்கராக இருக்கக்கூடியவர் அபயங்கர். அவர்கிட்ட விஜய் ஆண்டனி, அபயங்கர் தான் கண்ணன் கதாபாத்திரப்படி, அவர்கிட்ட வந்து வேலை செய்கிறார். அவர்கிட்ட இந்த அந்த நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கிறார். அதன் மூலமாக தான் இந்த தலைமைச் செயலகத்தினுடைய தரகு வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கார் அப்படிங்கிறது ஒரு பின்னணி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ரைட். இப்போ என்னன்னா இந்த இந்த மாதிரி வேலை செஞ்சிட்டு இருக்க காலகட்டத்தில் ஒரு இருநூறு கோடி ரூபாய் ஒரு பெரிய பணம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுது. ஒரு ப்ளே பண்ணால், அரசியல் ப்ளே, அதாவது பொலிட்டிக்கல் ப்ளே பண்ணான்னா கண்டிப்பாக இந்த இரநூறு கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கும் அப்படின்னோடனே அதை நோக்கி பயணப்படுறார் நம்மளுடைய விஜய் ஆண்டனி. அந்த இருநூறு கோடி ரூபாய்க்கு அந்த பிளே நடக்கும் பொழுது பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அபயங்கர். அபயங்கர் ஏற்கனவே இவருக்கு வந்து இந்த தொழில் சார்ந்த விஷயங்களுக்கு அவர்கிட்ட கொஞ்ச நாள் இருந்திருக்கார். ஸோ அபயங்கர் ஒட்டுமொத்தமான மத்திய மாநில அரசு இந்த அரசியல் தலைவர்களால் ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்படுறார். அதனால் அவருக்கு மிகப்பெரிய கோபம் யார் மேலேனா கிட்டு மேலே, விஜய் ஆண்டனி மேலே. ஸோ விஜய் ஆண்டனியை அவர் விரோதியாக, இதுவரைக்கும் வந்து தொழில் ரீதியில் அவருக்கு சப்போர்ட்டாக இருந்தவர் ஒட்டுமொத்தமாக ஆப்போசிட்டாக மாறுறார். அதற்கு பிறகு விஜய் ஆண்டனியுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குது, அவருக்கு வந்து இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்தாரா அப்படிங்கிறத திரைக்கதை வழியாக சொல்கிறாங்க. இதுதான் சக்தி திருமகனுடைய கதை. என்னடா இப்படி சப்புன்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ்க்கான அல்லது தகவல்களின் களஞ்சியமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். விஜய் ஆண்டனி கிட்டு அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் ஒட்டுமொத்தமாக அப்படியே இருக்கார். அந்த உடல் மொழி அப்படின்னு சொல்லுவாங்களே, பாடி லாங்குவேஜ், அந்த பாடி லாங்குவேஜ் ஒட்டுமொத்தமாக செட் ஆகுது நம்மளுடைய விஜய் ஆண்டனிக்கு. ஏற்கனவே அவர் வந்து நடித்த படங்கள்ல இருந்து இந்த படத்தில் கொஞ்சம் வித்தியாசமாகவே அந்த ஒரு இறுக்கமான ஒரு முகமும் ஒரு காதலுக்கான ஒரு முகமும் அப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு பரித்தவித்து நிற்கக்கூடிய முகமும் அவருக்கு சாத்தியப்படுது, கைவந்த கலையாக இருக்குது. அந்த அடிப்படையில் விஜய் ஆண்டனி ஸ்கோர் பண்றார். நீண்ட நாட்களுக்கு பிறகு காதல் ஓவியம் படத்தில் நம்ம ஹீரோவா பார்த்தோம் இல்லையா, அந்த கண்ணன் தான் இந்த படத்தில் அபயங்கராக நடிச்சிருக்கார். ஒரு கம்பேக் கொடுத்திருக்கார். ஸோ நீண்ட நாட்கள், நீண்ட வருடங்களுக்கு பிறகு ஒரு வில்லனாக இந்த படத்தில் அபயங்கர் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் கண்ணன் மீண்டு வந்திருக்கார். ஒரு வில்லனாக அவருடைய உண்மையாகவே அவருடைய அந்த ஹைட்டு, வெயிட்டு, அவர் பேசக்கூடிய ஆங்கில உச்சரிப்பு எல்லாமே வந்து ஒரு தனித்துவமாகவே தெரியுது. தமிழ் சினிமாவில் இன்னொரு பெரிய ரவுண்டு வருவதற்கான அவருக்கான ஒரு களம் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சக்தி திருமகன் அந்த வாய்ப்பு அவருக்கு கொடுத்துருக்குன்னு கூட சொல்லலாம். நல்ல அழகாக கம்பேக் கொடுத்துருக்காங்க. விஜய் ஆண்டனியுடைய டீமுக்கு கண்டிப்பாக இந்த கண்ணன் வந்து நன்றி சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் அழகாக நடிச்சிருக்கார். அடுத்து விஜய் ஆண்டனி கூட டிராவல் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா அவருடைய கூடவே டிராவல் பண்ணுறது செல்முருகன். செல்முருகனுடைய கேரக்டரும் நல்லா இருக்கு. அப்புறம் வாகை சந்திரசேகர் வந்து அரசியல் பின்புலத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய கதாபாத்திரமாக இருக்கிறார். அப்புறம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் விசாரணை அதிகாரியாக கிரண்குமார் நடிச்சிருக்கார். அதிகாரமிக்க பெண்ணாக சோபா விஸ்வநாத் நடிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மத்தியில் நம்ம விஜய் ஆண்டனியுடைய மனைவியாக, அதாவது இந்த தரகு வேலை செய்யும்போது எந்தெந்த இடத்துல பாதிக்கப்படுறாரு, அப்போ அதுக்கு பின்னணியில் இருக்கப்போது ஒரு இயல்பான குடும்ப பெண்ணாக அவருடைய மனைவியாக கண்ணீரும் கொஞ்சம் ஒரு இடத்துல கம்பளையுமாக ஒரு கொஞ்சம் ஒரு இடத்துல ரொமான்டிக்காகவும் இருக்கக்கூடிய திருப்தி ரவீந்திராவுடைய நடிப்பு படத்திற்கு ஒரு ப்ளஸ். கதாநாயகியை மிக அழகாக பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருமே தங்களுடைய வேலையை உணர்ந்து செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறுத்து சொல்ல முடியாது. இந்த படத்தினுடைய தொழில்நுட்ப கலைஞர்களை பற்றி பேசலாம். டெக்னிக்கல் டீம் வந்து உள்ளபடியாகவே மிகப்பெரிய சப்போர்ட்டிங் டீம் தான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த படத்தை அப்படி தான் உருவாக்கியிருக்காங்க. படத்திற்கான ஒளிப்பதிவு ஷெல்லி ஆர் கேலிஸ்ட் ஆர் பண்ணியிருக்கார். ஸோ அவருடைய ஒளிப்பதிவு இந்த படத்திற்கான தரத்திற்கு கூடுதலான மகுடம் வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா அந்த கலர் டோன், இது வந்து அரசியல் பின்புலத்தினுடைய கதை, அது வந்து ரொம்ப இயல்பாக நகரக்கூடிய கதை, ரொம்ப ஸ்பீடாக போகக்கூடிய திரைக்கதை பின்னணி எல்லாத்துலேயுமே கேமரா என்கிற ஒன்று வந்து பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை டிஸ்டர்ப் பண்ணாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறதுனால ஷெல்லியார் கேலிஸ்டுடைய அந்த கேமரா கோணமும் சரி, கேமராக்காக அவர் உழைத்திருக்கக்கூடிய உழைப்பும் வரவேற்கக்கூடியதாக இருக்கிறது அப்படிங்கிறதுல நம்மள வந்து மாற்று கருத்து இல்லை. அவருக்கு தனிப்பட்ட வகையில் பாராட்டுக்கள். அதே மாதிரி படத்தொகுப்பாளர், அதாவது எடிட்டர், இந்த படத்துக்கு எடிட்டர் வந்து ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ரேமண்ட் டெரிக் கிரெஸ்டாவும் டென்சா, இந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க. ரேமண்ட் டெரிக் கிரெஸ்டாவும் டென்சா, இந்த ரெண்டு பேருடைய இணைப்பில் இந்த படத்தொகுப்பு வந்து ரொம்ப சிறப்பு. என்னன்னா ஃபர்ஸ்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படத்தை ஆரம்பிச்சு விட்டவொடனே ஒட்ட கட்ட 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 ஓடிக்கிட்டே இருக்கும். அடுத்து இன்டர்வல் வந்தவொடனே படம் முடிஞ்சிச்சா, ஐயோ அடுத்த ஆஃப் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்னும் உட்கார வைக்கக்கூடிய அளவுக்கு அந்த ஸ்பீடான திரைக்கதை, கேமரா கோணம், இதுக்கு மத்தியில் எடிட்டிங் செம்மையாக விளையாடி இருக்கார். அடுத்து செகண்ட் ஹாஃப்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா அரசியல் ப பின்புலம், நம்மளுடைய பெரியாருடைய பின்புலத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள், நிறைய அரசியல் நிகழ்த்தன்மை, தொண்ணூறுகளின் காலத்தினுடைய பின்னணியில் நடந்த அரசியல் சம்பவங்கள், இதை எல்லாத்தையும் கொண்டு வந்து வைக்கிறதுக்கு எடிட்டர் வந்து தன்னுடைய டேபிளில் உட்காந்து ஒர்க் பண்ணாரா இல்லையே, களத்தில் போய் இறங்கினாரான்னு தெரியாது. இந்த ரெண்டு பேருடைய வேலை, ரேமன் டெரிக் கிரெஸ்டா மற்றும் டென்சாவுடைய அந்த படத்தொகுப்பு படத்திற்கு கூடுதல் பலம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு. Okay right. இந்த இந்த படத்திற்கான இசை இசை யாரு? நம்மளுடைய விஜய் ஆண்டனி. விஜய் ஆண்டனி இந்த படத்திற்கு பின்னணி இசையில மனுஷன் அப்படியே அழகாக கொடுத்துருக்கார்.
ஒவ்வொரு காட்சிக்கு பின்னணியிலும் அந்த இசையை மூலமாக அந்த கதையை நகர்த்துவதற்கு துணை செஞ்சிருக்கார். பாடல்களும் அதே மாதிரி தான். சினிமாவுக்கு ஒரு பாட்டு எதற்காக அப்படின்னு கேட்கறதுக்கு மத்தியில் இந்த சினிமாவுக்கு இந்த பாட்டு தேவை அப்படிங்கிறது, அந்த பாட்டும் இந்த படத்தினுடைய கதைக்கும் திரைக்கதைக்கும் எந்த விதத்திலையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் ஒரு சமரசம் செய்து கொள்ளாமல் இயல்பாகவே போகிறதுக்கான ஒரு களத்தை உருவாக்கி இருக்கிறது இந்த படத்தினுடைய வெற்றிக்கு துணை செஞ்சிருக்கக்கூடிய இசையும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். இது வந்து தனிப்பட்ட வகையில் ஒரு இசையமைப்பாளராக ஜெயித்திருக்கிறார் விஜய் ஆண்டனி. அதே போல் ஆர்ஆர்லையும் சவுண்ட் ட்ராக்ஸ்லையும். சரியா? ரைட். இப்போ அடுத்து இந்த படத்தினுடைய தயாரிப்பே இது நம்மளுடைய விஜய் ஆண்டனி தான். விஜய் ஆண்டனியை பற்றி சொல்லணும்னா ஏற்கனவே அவருடைய நடிப்போடு சேர்த்து இந்த படத்தை எடுத்திருக்க விஷயம், அதாவது விஜய் ஆண்டனி ஃபிலிம் கார்பரேஷன்ஸ்க்காக அவர் தயாரித்திருக்கிறது, அவர் தான் இசையமைப்பாளர், கூடவே சேர்ந்து படத்தினுடைய நாயகன். இதையெல்லாம் கடந்து இந்த படத்தை தூக்கி நிப்பாட்டணும்ல, அப்போ ஏற்கனவே நடித்த படங்கள்ல இருந்து Pichaikkaran part one part two பார்த்துருப்போம், அப்புறம் வந்து கோடியில் ஒருவன் பார்த்துருப்போம், சமீபத்தில் கொஞ்ச நாள் முன்னாடி மழை பிடிக்காத ஒருவன் படம் பார்த்துருப்போம். ஸோ இந்த மாதிரி படங்களில் விஜய் ஆண்டனியை பார்த்துட்டு இந்த படத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா அடையாளத்தையும் தொலைச்சிட்டு இது நம்ம விஜய் ஆண்டனி தானா அப்படிங்கிறத தாண்டி கிட்டுவாகவே கிட்டு கதாபாத்திரத்துக்குள்ள என்ன ஒரே ஒரு விஷயம் எனக்கு இதில் பெரிய இருக்கக்கூடிய வருத்தம் என்ன அப்படின்னா, தொடர்ச்சியாக விஜய் ஆண்டனி விஜய் ஆண்டனியாவே இருக்கார். எல்லாத்துலேயும் அவருடைய முகமோ கெட்டப்போ சேஞ்சே கிடையாது. ஸோ அதுதான் ஒரு ப்ளஸ். எனக்கு அப்படி தான் யோசிக்கிறேன். ஸோ ஒரு விமர்சன ரீதியில் பார்க்கும் பொழுது விஜய் ஆண்டனி என்கிறதுல அவர் கெட்டப் சேஞ்ச் பண்ணி நான் இப்போ வேற வந்துட்டேன் அப்படிலாம் கிடையாது. நான் விஜய் ஆண்டனியாக தான் இருக்கேன், அந்த கதாபாத்திரம் கிட்டு இப்படி தான் இருப்பார் நீ நினச்சிக்கேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே மொட்டை அடிக்கிறது அல்லது சிக்ஸ் பேக் வச்சுக்கிறது இல்லை வேற மாதிரி மாடல் பண்ணிக்கிறது தாடி வளர்த்துக்கிறது கிடையவே கிடையாது. நான் என்னைக்கு இருந்தனோ அதே தான் விஜய் ஆண்டனி தான் நான் இன்னமும் நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் விஜய் ஆண்டனி அல்ல இந்த கதாபாத்திரத்தில் கிட்டு அப்படிங்கிறத நம்மளுக்கு புரிய வச்சிடுறாரு. அதுதான் விஜய் ஆண்டனியுடைய மிகப்பெரிய பலம். இந்த படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும் அப்படிங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஓகேவா? சரி, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் வந்து அருண் பிரபு. அருண் பிரபு இந்த படத்தை ஏற்கனவே நம்ம வந்து அருண் பிரபு மேலே ஒரு எதிர்பார்ப்பு வச்சோம். அருவி திரைப்படத்தின் மூலமாக அத்தனை தமிழ் சினிமா ரசிகர்களும் திரை விமர்சகர்களும் கொண்டாடிய திரைப்படம், அதை வந்து கவனித்த ஒரு திரைப்படம். அந்த படத்தின் மூலமாக அடையாளப்படுத்தப்பட்ட அருண் பிரபு எடுத்திருக்கக்கூடிய படம் இது. அதனால சக்தி திருமகன் அவருக்கு ஒரு பலம். என்ன இத்தனை பலங்களை பற்றியுமே பேசுறீங்க, மைனஸே கிடையாது அப்படின்னு நீங்கள் யாராவது கேட்டீங்கன்னா நிச்சயமாக, ஏன்னா இது வந்து ஓவர் டோஸ். இப்போ நானே சொல்ல பார்த்தீங்கன்னா இத்தனை தகவல்கள் சொல்லும் போது கட கட கடன்னு போகும்போது எதையுமே மனசில் நிற்க மாட்டோம் இல்லையா? அதனால ஒரு விஷயத்தை பேசாமல் எல்லா விஷயத்தையும் அரசியல் பின்புலத்தில் இருக்கக்கூடிய என்ன பிரச்சனைகளோ, அரசியல் தலைவர்கள் மத்தியில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஊழல்கள் பற்றியோ, அல்லது அரசு அதிகாரிகள் மத்தியில் இல்லாமல் அரசாங்கத்திற்குள் அல்லது அரசு துறை நிறுவனங்களுக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் பேசுகிற பொழுது அது ஒரு பெரிய அளவுக்கு ஓவர் டோஸ் ஆகி நமக்கால அதை வந்து சுமக்க முடியல அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஒரு எல்லா விஷயத்தையும் தருவதுன்றது ரொம்ப கஷ்டம் தான். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் ஒரு சினிமாவின் மூலமாக இத்தனை தகவல்களை கடத்துவதற்கு இந்த டீம் வந்து செயல்பட்டிருக்கு இல்லையா, அதுதான் மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லுவேன்.
சக்தி திருமகன் விஜய் ஆண்டனியினுடைய லிஸ்ட் ஆஃப் ஃபிலிம்ஸில் நிச்சயமாக இது ஒரு சிறப்பு படமாக, வெற்றி திரைப்படமாக, அவரை கொண்டாடக்கூடிய திரைப்படமாக அமையும் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது. நிச்சயமாக இது ஒரு வெற்றி திரைப்படம் தான். திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இப்போ சமீப காலமாக நம்மளுடைய திரைவிமர்சனத்திற்கு நீங்கள் ரொம்ப நல்ல ஆதரவுலாம் தந்துட்டு இருக்கீங்க. இந்த ஆதரவுக்கு கோடானு கோடி நன்றிகள். இந்த படத்தை நேர்மையாக எந்த ஒரு காம்ப்ரமைஸும் த சமரசம் செய்து கொள்ளாமல் நம்ம வந்து சொல்கிறோம். அதனால தான் இந்த படம் பிடித்திருக்கிறது என்கிற ஒரே காரணம், இந்த படம் ரசிகர்களை மகிழ வைக்கும், ரசிகர்களுக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம சொல்கிறோம். சரியா? ரைட். படத்தை பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்களை நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த நான் மீடியாவினுடைய இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரியா? மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you, bye.